Welcome to Great Kirikalan Magic Show. அலைகடலென திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
Welcome to panai kilai vlogs. நீங்கள் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சேலத்து வெண்பன்றி அந்த கறியை நம்ம சமைச்சு எடுத்துட்டு வந்தாச்சு, சாப்பிட போறோம்.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
அப்படியே ஊத்து பாய், அப்படியே ஊத்துறா.
சாப்பிட்றதுக்கு வாழை இலை நல்லா கழுவி எடுத்துக்கலாம்.
இல்ல குழப்பாட்டி எடுத்துக்கலாம்.
குளிப்பாட்டி எடுத்துக்கலாம். இவர் தான் குளிப்பாட்டுறவர்.
எங்க?
இவர் வந்து மெயின் மெயின் பிக்சர் இவர் தான்.
சோப் போடுறவர். அவர் சோப் போடுறவர்.
நாம இப்போ எங்கே வந்துங்கிறோன்னா,
இவர் தான் வாளி தூக்கிட்டு வருவாரு.
கொண்டரம்பட்டி ஏரிக்கு வந்துனுங்கிறாங்க.
தேவையில்லைங்க.
ஒரு அருமையான ஏரி.
தண்ணி மட்டும் இல்ல, தண்ணி மட்டும் இல்ல.
எப்பயும் தண்ணி வராது, தண்ணி வந்தா சாப்பிடும்.
ஏரி இருக்கும், அவ்வளவுதான்.
இங்க இருந்து ஒரு அரை செங்கல் எடுத்து அடிச்சு வந்தா அது விழுந்துரும் கோழி. அன்னைக்கு கோழி குழம்பு, இதான் கோழி அடிச்சு குழம்பு.
உங்களுக்கு கோழி இல்லை தானே இது?
ஒரு டைம் ஆச்சுடா, அதே பட்டான்.
எப்படிங்க அந்த டைலாக்?
அதெல்லாம் அப்படியே flow ல.
அது ஒண்ணும் இல்ல, கோழி வந்து நெல் கழனி இருக்குல்ல, நெல் கதிர் வந்து சாப்பிடும் போது அவங்க அப்பா ஒரு செங்கல் எடுத்து அடிச்சிருவாரு, கோழி அடிச்சு குழம்பு.
இவங்க அப்பாவா? சரி சரி சரி. இவர் மெயின் ஹீரோ வாட்டங்க இது. ஓகே ஓகே, சரி, ஓகே ஓகே.
ஞானசேகரன் சன்.
கலாய்க்க வேணாடி.
எடுத்தோடனே நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம்? உம்பா சொல்லுவோம். இவரா இருந்தா என்ன சொல்லுவோம்? ஊம்பா ஊம்பா.
அது கெட்டாது வரணும்.
ஊம்பா.
அப்ப புரியல, இப்ப புரியுது.
இப்ப அப்ப புரியுதா? இப்ப புரியுது.
ஐயா ஐயா, பையன் பாத்தியா நீங்க என்ன ட்ரைனிங் கொடுத்து வச்சுங்கிறீங்க பாத்தீங்களா?
அவனா என்கிட்டயே வந்து எனக்கு.
இல்ல, பசங்களுக்கு கம்பெனில என்னென்ன ட்ரைனிங் கொடுத்து வச்சுங்கிறீங்க பாருங்க.
கம்பெனி கலாய்க்க வேணாடி, ஏற்கனவே கலாய்க்கிறாங்கடா, கலாய்க்கிறானுங்க. அண்ணா எனக்கு ஒரு கட்டிங்கண்ணே அப்படின்னு.
வாழை.
இதாங்க நம்ம சேலத்து வெண்பன்றி கறி. இன்னைக்கு வந்து இது ஒரு வேலையாக சேலம் போயிருந்துச்சு. அங்கே நம்ம பார்த்ததுல எட்டுன்னு வந்தது.
அப்படி போறானா?
அப்படியே கொட்டு.
இப்படி போறானா அந்த பக்கம்?
பாதி கொட்டு.
திருமத்தூர் பிரிட்ஜ் மேல, திருமத்தூர் மேல
அவங்க சொன்னாங்கண்ணா, ஒண்ணுமே ஆகாதடா, ஒயில்னா சின்ன பிள்ளைங்க கூட குடிக்குதுன்னாங்க. குடிச்சா சத்தமா நிக்க முடியல, ஒரு மாதிரி தலை சுத்துதுண்ணா.
சரி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆ?
என்ஜாய்.
வாங்க உட்காருங்க அப்படியே.
வர வர நான் சென்ட்ல வரமாக்கார. அது சாப்பிட்ற அளவுக்கு மாதிரி இருக்கும்டா. எல்லாரும் உட்கார்ந்தா நல்லா இருக்கும்.
சும்மா உட்கார.
நானே எப்படி சும்மா உட்கார போறேன்? சொல்ல மாட்டேன். ஐயர் இல்லையா ஐயா?
இன்னைக்கு ஒரு புடி.
பொடி. உங்களுக்கு எது எது சாப்பிட்றோன்னா அதான்.
தரமா இருக்குங்க.
சூப்பரா இருக்கு. வாங்க
சார். இன்ஜினியர் சார், எதனா கொஞ்சம் பேசுங்க அப்படியே.
இது வயசு தான் கொடுக்க போறீங்க.
இல்லைங்க.
கரெக்ட்.
அதனால வாயிலே சாப்பிட்டுன்றீங்களா?
வாய்ஸ் அவருக்கு வாய்.
எடிட்டிங் பார்த்துலாம்.
வாங்க காய்ஸ், சாப்பிடுவோம்.
அதுக்குள்ள இருந்தா கொடுக்குறோம்.
இவர் தாங்க இதனுடைய ஹீரோ. ஏய் சாப்பிடுங்க ஐயா. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சாப்பிட்டதே இல்லைண்ணா.
ஒன்னா
வெள்ளை பண்ணி கறி சாப்பிட்றது நல்லா தான் சாப்பிடுங்க. இவங்கெல்லாம் வந்து இவர் ஐயர் ஃபேமிலிங்க. இவரு எங்க ஐயர்?
சாப்பிட்றேன்.
ஐயா ஐயர் மூஞ்சி கொஞ்சம். இவர் தான் ஐயர்.
இவர் கூட தான் கிறிஸ்டின். ஆனா அவங்க தாத்தா மாரியம்மா கோயில் போய்
யார் இவரா? ஐயா நீங்க ஜோசப்பா?
ஜோசப் புரியல.
அல்சாரி ஜோசப்பா இல்ல இவரு முஸ்லீமுங்களா?
இவன் அங்கே விட்டுறோம் எல்லாத்தையும் வளர்றான்.
ஒரு ஜோசப் சேவ் ஜேவியர்.
கம்முனு இங்கே ஃபோக்கஸ் பண்றீங்க வந்திருந்து.
தாத்தா பேரு கர்த்தர் மாதிரி.
கூட தெரிஞ்சவன யாரும் கூப்பிட்டு நான் தமிழை கூட நான் எவ்வளவு அவமானப்படுறேன் எனக்கு தான் தெரியும்.
அவர் கரெக்டா இருக்கிறாரு, கரெக்டா பேசுறாரு.
உண்மையா கூடாது இது மாதிரி. இருக்கு ஒரு ஆள் நம்மள மாத்தி சொல்லலான்னு பார்த்தா
அது எள்ளுன்றா டேய்.
எள்ளுண்டு.
பகல்லே பசுமாடு தெரிய மாட்டேங்குது.
நாம என்ன வேற ஷிஃப்ட் போனா நம்மளதான் வேலை வாங்குறாங்க. அவங்க நம்ம ஷிஃப்ட்டுக்கு வந்து அவங்க சும்மா இருக்கிறாங்க. ஏன்னா சமாசாரம் இது.
ஐயா நம்ம பசங்க எல்லாம் எள்ளுண்டை சாப்பிடுவாங்க.
அது மட்டும் சொன்னேன் நானு.
அப்படி காரம்.
இது வந்து மிலிட்ரிக்கு போக போகுது இந்த எள்ளுருண்டை. ஃபர்ஸ்ட் நாங்கள் சாப்பிட்டு அதுக்கப்புறம் அங்கே போக போகுது.
உங்க தம்பிக்கடா?
ஏன் மிலிட்ரினா?
மிலிட்ரியா?
ஆர்மி.
மொத்தம் இது மிலிட்ரி சர்க்குலேஷன் தான் வச்சிருக்கீங்க.
நாங்க ரெண்டு பேர் மட்டும் தான் போல.
ஒரு 5 பேர்ல 2 பேர் போல.
நீங்க போக மாட்டீங்க. உனக்கு கிருஷ்ணகிரி பார்த்து சரியா போயிடும், ஒரு ரெண்டு ஊர் பார்த்து சரியா போயிடும். என்ன
எப்படி தெரியும் உங்களுக்கு? எப்படி தெரியும்?
ஏன்னா கம்பெனி வாய்ஸ் கம்முன்னு தானே. சதீஷ்கா சொல்லு, எல்லா ஆர்மிக்கு சொல்லு.
ஏ ரெண்டு ஊர்னு சொல்லல, ஒரு பொண்ணை லவ் பண்றான்.
இன்னொன்னு வச்சுன்னா அதான் அந்த கணக்கு தான்.
அவ்வளவுதான். சூப்பரா பேச, சூப்பரா வருது இல்ல?
இல்லாததானே சொல்றேன் அவன் பைத்தியம்.
முடிச்சுட்டீங்க போங்க.
ஹலோ.
அதான் பக்கம் ரெடியா இருக்கிறாங்க.
ஏதாவது பேசிக்கவா? வீடியோ தானே, சாங் தானே போவா.
நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
கரெக்டு.
இமானுவேல என்ன பேரு?
இஸ்ரவேல்.
இஸ்ரவேலு.
சரி.
எங்க
கம்பெனி கம்பெனி கூப்பிடாங்கண்ணா.
திருவனை காப்பாற்றுவார்.
கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமா, திடீர்னு நாங்கெல்லாம் சாமி கும்பிடுவோம் கம்முனு, திடீர்னு ஏன் அழுறீங்க அப்படி?
இல்லை, நல்லா போய் 4-5 வருஷம் ஆயிடுச்சு. என்னண்ணா தனியாக இது?
அழுகுறானே.
மோசமான ஆள்ண்ணா அவனே. இப்போ உங்களை எதனா ஒரு வேலைக்கு கூப்பிட்டானா அவனே வந்துருவான். டக்குன்னு எதனா ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுச்சுன்னா, டேய் போயிட்டு வந்துடலாம்டா, நாளைக்கு போலாம்டான்னு. அவன் தான் வந்து உங்களை கூப்பிடுவானே.
ஒரே ஒரு நாள் தான் ரொம்ப எமர்ஜென்சி, நான் போய் ஆகணும்.
எக்ஸாம்.
டேய் இருடா, ரிப்போர்ட் பேசலாம். நான் போய் ஆகணும்டா இருடா. ஒரு நாள் அவன் உட்காரவே முடியல.
அன்னைக்கு கிருஷ்ணகிரிக்கு.
கிருஷ்ணகிரி போனா
கேட்டா ஃப்ரெண்டு.
சொல்லிட்டு போறேன்.
கேட்டா ஃப்ரெண்டு.
டேய் படம் எதுவுமே தண்டதுனடா.
எப்படிடா?
படமா?
புடவை.
வண்டி வேற ஒரு
சோறு தள்ள கொஞ்சம்.
எடுத்துன்னு போய் தந்தானா பேர் திவ்யா, ஞாபகம் வச்சுக்கோ.
ஏய், சோறு மட்டும் தள்ளனா கறியை தள்ளு வாங்குறேன்.
லோகத்தில் யாருக்கும் அக்கறையிலே பொறுப்பு இல்லை.
கேட்டா பேச.
இல்லடா, எதுவும் சொல்ல.
கேட்டா தங்கச்சின்னு.
அக்கறைன்னா கறி போடுங்க, சாப்பிடல.
முன்ன சொன்னேன்.
ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடிண்ணா, நாங்கள் கரெக்டாக 12th, இதை 12th இல்லை, காலேஜ் தான் படிச்சோம். ஏய் எப்படா இந்த பூஜா
சரி.
பூஜா எப்போ உன்னை விட்டு போனா?
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அரவிந்த் அவமானப்படும் தருணம்.
ரெண்டு பேரு பேரு அரவிந்த்.
ஓ, இதுல
அது ஜி அரவிந்த். இதுலயும் பங்காளிங்க வேற.
அதுக்கு நீங்க தப்பா நினைச்சாலும்
ஒரே கிளாஸ் வேற, ஒரே காலேஜ் வேற.
இவன் முன்ன எங்கேயோ போறேன்னா அனுப்பிட்டுக்கணும். தப்புன்ட்டு இங்கே ஏறா போறான்.
இல்லண்ணா, நாங்கெல்லாம் வீட்டில் தான் இருந்தாச்சு. ஃபோன் பண்ணி வாடா எள்ளி வெட்ட போலான்னு கூப்பிட்டாச்சு. அப்ப என்னன்னா இந்த கிறிஸ்டின்னு கிறிஸ்மஸுக்கு முன்னாடி எல்லாம் இந்த மோளை மாதிரி அடிச்சு கிறிஸ்மஸ்க்கெல்லாம் இது பண்ண அந்த மாதிரி போவாங்கல்ல.
ஊர்வலம் மாதிரி. நைட்ல.
அப்ப என்ன பண்ணா எல்லாரும் எல்லை வெட்ட சொல்லியாச்சு.
இவன் தான் தாத்தா.
இவங்க அப்பா, இவங்க அம்மா, இவங்க தம்பி எல்லாருமே சொல்லியாச்சு. ஏன்டா எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க, நீ போக மாட்டேனே?
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னடா, நான் ஸ்டிக் தலையா.